வணக்கம், welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. S I P C மாணவர்களுக்கு உண்டான சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிய ஸ்கிரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். ஸோ இன்னைக்கு மீண்டும் ரோந்து வாகனம் எனும் சீரியஸில் நாற்பத்தி ஆறாவது நாளில் நம்ம இருக்கோம். இந்த நாற்பத்தி ஆறாவது நாளில் என்ன சார் முக்கியத்துவமாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, மண் வகைகள் இருந்தும் கேள்விகள் இடம்பெறுதுன்றது அனைவரும் அறிவர். இந்த மண் வகைகள் இருந்து ஆஹ், ரொம்ப மேலோட்டமாக படிச்சுட்டு போயிடுவாங்க. எந்தெந்த மண்ணில் எது எதெல்லாம் வளரும், கரிசல் மண்ணா எது வளரும், செம்மண்ணா எது வளரும், இது மாதிரி ஒவ்வொன்றும் எங்கே வண்டல் மண்ணா எதெல்லாம் வளரும்ன்றது போல படிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் எந்தெந்த மண்ணில் எதெல்லாம் செறிந்திருக்கு, எந்தெந்த பகுதிகளில் காணப்படும், அந்த மண்ணில் என்ன சப் டிவிஷனாக பிரியுதா, அதில் எவ்வளோ அமிலத்தன்மை கொண்டது, காரத்தன்மை கொண்டதுன்னு ரொம்ப டெப்த்தாக கேட்கும் பொழுது அந்த கேள்விகள் கடினமானதாக மாறி மாணவர்களால் அதை அட்டன் பண்ண முடியாமல் போகுது. ஸோ மண்ணிலிருந்து கொஷின் கேட்குறாங்கன்னா நம்ம படிக்கிறதை தாண்டி போகக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம தெளிவான ஒரு கண்டென்ட்டை நீங்கள் நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டே ஃபார்ட்டி சிக்ஸில் நம்ம இருக்கும் எஸ்ஐ தேர்வர்களுக்காக மண் வகைகள் பார்த்துடலாங்களா? தயாரா? ஓகே, மண் வகைகள் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வண்டல் மண்ணை நம்ம பார்க்குறோம். சார் இந்த வண்டல் மண் என்ன அப்படின்னா, இந்த வண்டல் மண் அது இருக்கு, அதில் இருக்கிற கண்டென்ட்டை பொறுத்து ரெண்டு வகையாக பிரியுது. காத பாங்கர் அப்படின்றது என்ன சார் அப்படின்னா, வெளிர் நிறமுடைய மணற்பாங்கான மண்ணை வந்து இந்த வகையில சொல்லப்படுது. அதுக்கப்புறம் சுண்ணாம்பு மற்றும் களிமண் பாங்கான பழைய வண்டல் படிவுகள் அடர் நிறமுடையதை இந்த வகையில மேற்கொள்ளப்படுது. சரிங்களா, குறிப்பிடப்படுது. அதையடுத்து இது எதை எப்படியெல்லாம் எதெல்லாம் இணைஞ்சு இது உருவாகுது அப்படின்னா, சிற்றோடைகள் மற்றும் ஆறுகளுடைய வேகம் குறையும் போதுதான் அது கொஞ்சம் கொஞ்சமா ஆறுகள் வேகம் குறையும் போது அப்படியே படிய வைக்குது இல்லையா, அந்த படிய வைக்கும் நிகழ்வு ஏற்படும் போதுதான் இது உருவாகும். இது எந்தெந்த இடத்துலலாம் பரவலா காணப்படுது அப்படின்னு பார்த்தா, கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா ஆற்று பள்ளத்தாக்குல இது காணப்படுது. உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், பஞ்சாப், ஹரியானா, மேற்கு வங்காளம், பீகார் மாநிலங்களில் உள்ள சமவெளி பகுதிகள், கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ள ஆற்று முகத்துவார பகுதிகள் எல்லா இடத்துலையுமே பரவலா இது காணும். இதுல வளரும் பயிர்கள் என்னென்ன வகையான பயிர்கள் இதுல செழித்து வளர்ந்தவங்க கூடியதுன்னு நம்ம பார்த்தா, நெல், கோதுமை, கரும்பு, எண்ணெய் வித்துக்கள், இந்த நான்கு வகையான பயிர் வகைகளும் இந்த வண்டல் மண்ணுல நல்ல செழித்து வளரக்கூடிய ஒரு தன்மை பெற்றது. சரி சார், அது செழித்து வளர்றதுக்கு என்னென்ன சத்துக்கள் எல்லாம் இதுல அடங்கி இருக்கு, அதை நம்ம அறிவியல் ரீதியா நம்ம தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா கம்பல்சரி தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் அதனுடைய பண்புகள், பொட்டாசியம், பாஸ்போரிக் பாஸ்போரிக் அமிலம், மூணாவது சுண்ணாம்பு, கார்பன் கலவைகள் இதுல அதிக அளவுல காணப்படும். அதுக்கடுத்து நைட்ரஜன் குறைவாக உள்ளது. இதுல எதுக்கு குறைவா இருக்குது? இதுல நைட்ரஜன் குறைவா இருக்கு. மண்ணில் தன்மைகள், இந்த மண்ணினுடைய தன்மைகள் எது மாதிரியான தன்மைகள் கொண்டதுன்னா வண்டல் மண், சரிங்களா, மண் வட்டி, களிமண் போன்ற கலவைகளுடன் மண்ணடுக்கு காணப்படுது. இதனுடைய ஸ்பெஷாலிட்டி இதுதான். அப்போ வண்டல் மண்ணிலிருந்து இந்த கான்செப்ட் நம்ம படிச்சோம்னா இதை தாண்டி ஒன்று கேட்கறதுக்கு சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. அதுக்கடுத்து மண் வகைகள்ல கரிசல் மண்ணை நம்ம பார்க்குறோம். இந்த கரிசல் மண் இருக்கிறதுலே கருப்பு கலர்ல இருக்கிற மண்ணா பார்க்கப்படுது. சரிங்களா? ஏன் இந்த கருப்பு கலர்ல இருக்குது அப்படின்னா இது உருவாகிற பகுதியை தக்கான பகுதிகளில் பால்சைட் பாறைகள்ல இருந்து உருவாகுது. அதனாலதான் இது வந்து கருப்பு நிறமா இருக்குன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இதுல என்னென்ன தாதுக்கள் கருமை நிறத்துக்கு காரணமா அமையுது அப்படின்னா டைட்டானியம் மற்றும் இரும்பு தாதுக்களால இது உருவாகி இருக்கு. இவ்வளவு அளவு காணப்படுறதை இதுல என்னென்னலாம் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸை உள்ளடக்குனதா இது இருக்கு அப்படின்னா நம்பர் ஒன் கால்சியம், மெக்னீசியம், அதுக்கடுத்து மூணாவதா கார்பனேட்டுகள், அதிக அளவிலான இரும்பு, அதிக அளவிலான இரும்பு, அலுமினியம், சுண்ணாம்பு மற்றும் மாங்கனீசு இது எல்லாமே காணப்படுறதா தான் நம்ம பார்க்கணும். இதுல நைட்ரஜன், பாஸ்போரிக் அமிலம் மற்றும் இலை மக்குகள் குறைந்த அளவுல காணப்படும். மண்ணின் தன்மை ஈரமாக இருக்கும் பொழுது சேராகவும் ஈரப்பதத்தை நீண்ட நேரம் தக்க வைத்துக் கொள்ளும் தன்மையுடையதாக இருக்கும். சரிங்களா? ரொம்ப நேரத்துக்கு ஈரப்பதத்தை இது தன்னகத்தே கொண்டிருக்கும். என்ன மண்? இந்த கரிசல் மண். சரி சார், இது எங்கெங்கெல்லாம் அதிக அளவு காணப்படும் அப்படின்னா மகாராஷ்டிரா, மாளவ பீடபூமி, கத்தியவார் தீபகற்பம், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், அந்த ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிற ராயல் சீமா மற்றும் கர்நாடக மாநிலத்தின் வடபகுதிகளில் இந்த கரிசல் மண் அதிக அளவுல காணப்படுது. இதுல என்னென்ன பயிர்கள் எல்லாம் அதிக அளவுல விளையும் அப்படின்னா முதற்கட்டமா பருத்தி, திணை வகைகள், புகையிலை, கரும்பு இந்த பயிர்கள் எல்லாம் விளைவதற்கு ஏற்ற ஒரு ஆஹ் சூழ்நிலையை கொண்டதா தான் இந்த கரிசல் மண் விளங்குது. அதுக்கடுத்து செம்மண்ணை பத்தி நம்ம பார்க்குறோம். செம்மண் எந்தெந்த இடத்துல பரவலாக காணப்படுது, அது எதனாலெல்லாம் உருவாக்கப்படுது. சரிங்களா? ரொம்ப பழமையா இருக்கிற படிக பாறைகள், சரிங்களா, கிரைனட், நைஸ் போன்ற பாறைகள் சிதைவடைறதுனால, சரிங்களா, டீகம்போஸ் ஆகிறதால தான் இந்த செம்மண்ணின் வகை வந்து உருவாகுது. இதுல என்னென்ன கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இருக்கு சார், வேதி பண்புகள் அப்படின்னா இரும்பு, மக்னீசியம் அதிக அளவுல காணப்படுது. அது மட்டும் இல்லாம வேற என்னெல்லாம் சார் இதுல குறைவான அளவுல காணப்படுது அப்படின்னா நைட்ரஜன், இலை மக்குகள், பாஸ்போரிக் அமிலம், அதுக்கடுத்து சுண்ணாம்பு சத்து, இது எல்லாமே ரொம்ப குறைந்த அளவில் தான் காணப்படுது. இந்த மண்ணுக்குண்டான ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன பண்பு அப்படின்னு பார்க்கும்போது, மென் துகள்கள் குறிப்பிடப்பட்டுள்ள உப்பு கரைசல், வெண்களி பாறை துகள்கள், சிறு வெடிப்புகளுடன் கூடிய செம்மண் படிவு தான் இதனுடைய தனி ஸ்பெஷாலிட்டியா நம்ம பார்க்குறோம். இது எந்தெந்த இடத்துலலாம் அதிக அளவுல காணப்படும் அப்படின்னா, தக்கான பீடபூமியின் கிழக்கு பகுதியில, தென் மாநிலங்களா விளங்கும் கேரளா, tamil nadu, கர்நாடகா மற்றும் சோட்டா நாகபுரி பீடபூமி ஜார்க்கண்ட், இந்த இடத்துலலாம் அதிக அளவுல இது காணப்படுது. இதனால என்னென்ன பயிர் வகைகள் விளையுது அப்படின்னா, கோதுமை, நெல், பருத்தி, கரும்பு, பருப்பு வகைகள் இது விளைவதற்குண்டான சாத்திய கூறுகளை இந்த செம்மண் கொண்டுள்ளதா நம்ம பார்க்கணும். இதை தொடர்ந்து சரளை மண்ணை நம்ம பார்க்குறோம். சரளை மண்ணை பார்த்துடலாங்களா? சரி, இந்த சரளை மண் வெப்பம் மற்றும் குளிர் அடுத்தடுத்து நிகழும் போது மண் சுவர், சரிங்களா, லீச்சிங் காரணமாக தான் இது உருவாகுது. சரிங்களா? அது அடுத்தடுத்து அப்படி அப்படியே உருவாகும் போது ஒரு மாற்றத்தின் விளைவாக ஏற்படுறது தான் அந்த சரளை மண் நம்ம. சரி, இதுக்கு என்ன சார் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு அப்படின்னா, இதுல இரும்பு, அலுமினியத்தின் நீரேற்ற ஆக்சைடுகளால உருவாக்கப்படுறதுதான் உடைய கெமிக்கல் ப்ராப்பர்ட்டியை பார்க்குறோம். சரி, இந்த மண்ணுக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன சார், தனித்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது, இது எங்கெங்கெல்லாம் அதிக அளவுல அமிலத்தன்மை பகுதியில், அப்போ உயர்வான மலைப்பகுதிகளில் அதிகமான அமிலத்தன்மையுடனும் தாழ்வான பகுதிகள் குறைவாகவும் காணப்படும். சரிங்களா? அந்த அமிலத்தன்மை ரொம்ப ஹைட்டான இடத்துல இருந்தா அதிகமாகவும், குறைவான இடத்துல இருக்க குறைவாகவும் காணப்படும். பொதுவாக இது ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கிற பண்பை பெற்றிருப்பது கிடையாது. களிமண் கலந்த வண்டல் மண் படிவுகளை கொண்ட சமவெளி பகுதிகளில் ஈரப்பதத்தை தக்க வச்சுக்குது. சரிங்களா? அந்த களிமண் கலந்த வண்டல் மண் பகுதி அதுல இருந்துச்சுன்னா, இந்த சரளை மண் இருந்துச்சுன்னா ஈரப்பதத்தை தக்க வச்சுக்குது. இல்லைன்னா இதோடைய தக்க வச்சுக்கிற பண்பு பேசிக்கா இதுல இல்லை. இது எந்தெந்த பகுதிகளில் பரவலா இந்த இந்த சரளை மண்ணுன்றது காணப்படுது அப்படின்னா, அசாம் குன்று, கேரளா, கர்நாடகாவில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகள், ஒடிசா மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகள், இந்த பகுதிகளெல்லாமா இந்த மண் வந்து பரவலாக காணப்படுது. சரி, இந்த சரளை மண்ணில் என்னென்ன பயிர்கள் எல்லாம் ஆஹ் விளையிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னா, காஃபி, ரப்பர், முந்திரி, மரவள்ளி கிழங்கு போன்ற பயிர் வகைகள் வளர்வதற்கு, விளைச்சலை கொடுப்பதற்கு ஏதுவான ஒரு தன்மை பெற்றதா நம்ம பார்க்கிறோம். சரளை மண் முடிஞ்சாச்சு. அடுத்து காடு மற்றும் மலை மண்ணை நம்ம பார்க்கிறோம். இந்த காடு மற்றும் மலை மண் இதை பத்தி பார்த்துடலாங்களா? இது எப்படி உருவாகுது அப்படின்னா, பனிமழை, வெப்பநிலை வேறுபாடுகளாக அந்த பௌத்திக சிதைவு, பொறுமையா இருக்கிற அந்த சிதைவின் காரணமாகத்தான் இது உருவாகுது. காலநிலைக்கு ஏற்ப இடத்திற்கு இடம் மாறுபடும். ஒவ்வொரு பிளேஸுக்கும் ஒவ்வொரு அந்த பருவ மாற்றத்திற்குமே இது சின்ன ஸ்லைட்லி டிஃப்ரெண்ட் வந்து இந்த மண்ணில் காணப்படும். அது மட்டும் இல்லாம இதனுடைய வேதி பண்புகள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னா, பொட்டாஷ், ரெண்டாவதா பாஸ்பரஸ், சுண்ணாம்பு சத்து, இது எல்லாமே இதுல ரொம்ப குறைந்த அளவுல தான் காணப்படுறதா நம்ம பார்க்கணும். சரி, இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு இல்லையா? என்ன சார் அப்படின்னா மென்மையான மணல் மற்றும் பாறை துகள்கள் கலந்து காணப்படுது. இதுல என்ன இருக்கு அப்படின்னா மென்மையான மணல் மற்றும் பாறை துகள்கள் இதுல கலந்து காணப்படுது. இம்மண்ணின் தன்மை தாய்ப்பாறைக்கேற்ப மாறுபடுது. அதனுடைய தாய்ப்பாறை எதை உருவாக்குது இல்லையா, அந்த தாய்ப்பாறை எப்படி இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான், அதை டிபெண்ட் பண்ணி தான் அதோடைய பண்பு இருக்கிறதுனால தாய்ப்பாறைக்கு தாய்ப்பாறை டிஃப்ரெண்ட் ஆகுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதிக இலைமுக்கு சத்துக்கள் உடையது, மெதுவாக மக்குகளால் சிதைவுறுவதால் இது என்ன பண்ணுது, காரத்தன்மை கொண்டதா காணப்படும். பேஸ் இதுல இருக்கு. அதுக்கடுத்து இது எந்தெந்த பகுதிகளில் காணப்படுதுன்றதை நம்ம பார்த்துலாம். ஜம்மு காஷ்மீர், லடாக் பகுதிகள், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், சிக்கிம் போன்ற மாநிலங்களில் உள்ள ஊசிலை காடுகளில் அதிகமாக காணப்படுது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகள்ல இதனுடைய பரவல் அதிகமாக இருக்கு. சரி, இவ்வளவு பண்புகளை கொண்ட இந்த பகுதிகளெல்லாம் காணப்படுற இந்த மண்ணுல என்னென்ன வகையான பயிர்கள் வந்து வளர்வதற்கும் விளைச்சலை கொடுவதற்கும் ஏதுவாக உள்ளதுன்னா காபி, தேயிலை, நெல், மக்காச்சோளம், உருளைக்கிழங்கு, பார்லி, வெப்பமண்டல பழ வகைகள், வெப்பமண்டல எந்தெந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குமோ அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே இதில் விளையும். மற்றும் பல்வேறு வகையான வாசனை பொருட்கள் விளைவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை பெற்றுள்ளதாக தான் இந்த காடு மற்றும் மலை மண்ணை நம்ம பார்க்குறோம். அதையடுத்து வறண்ட பாலை மண். வறண்ட காலநிலை மற்றும் அதிக வெப்பத்தின் காரணமாக ஆவியாதல் ஏற்படுது இல்லையா, அந்த ஆவியாதல் காரணமாகத்தான் இந்த வறண்ட மண் வந்து ஏற்படுது. சரிங்களா? அது மட்டும் இல்லாம தாவரங்களே இதுல இல்லை அப்படின்றதுனால அந்த தாவரங்களுடைய இலை சரகுகள்லாம் மக்கி தான் மக்கு மண்ன்றது உருவாகுது. அது இல்லாததுனால இதுல மக்கு மண் சத்து வந்து ரொம்ப குறைவாக தான் காணப்படுது. இதனுடைய வேதியியல் பண்புகள் என்னெல்லாம் கொண்டிருக்குது, கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னா அதிக அளவுல உப்பு இருக்கு, அமிலத்தன்மை, பாஸ்பேட், பல்வேறு அளவுகளில் உள்ள கால்சியம் கார்பனேட், உயிர் சத்துக்கள் மற்றும் நைட்ரஜன், இது எல்லாமே குறைவான அளவுல தான் காணப்படுது. இதுக்குன்னு இருக்கிற ஒரு தனித்தன்மை என்னன்னா வெளிர் நிற குறைந்த இலை மக்கு சத்து தன்மையுடைய குறைந்த ஈரப்பதம் உடைய ஒரு மருந்தாதான் சாரி இந்த மண்ணா தான் இதை பார்க்கப்படுது. சரிங்களா? வறண்ட மண்ணா நம்ம பார்க்குறோம். இந்த வறண்ட மண் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னா ராஜஸ்தான், குஜராத்தின் வடபகுதி, பஞ்சாப் மாநிலத்தின் தென்பகுதி, இது எல்லாத்துலேயும் காணப்படுது. சரி, இந்த வறண்ட மண்ணிலையும் வாழக்கூடிய தாவரங்கள் எதுனா இருக்கா அப்படின்னா நீர்ப்பாசன வசதியுடன் திணை வகைகள் இருந்தா வளரும், பார்லி வளரும், பருத்தி வளரும், சோளம் வளரும், பருப்பு வகைகள் வந்து இந்த வகையான மண்ணுக்கு ஏத்துதா பார்க்கப்படுது. இதுலயும் வந்து பயிரிடப்படுது.
அடுத்து உப்பு மற்றும் கார மண்ணு நம்ம பார்க்குறோம் மண்ணின் பண்புகள்ல. சரிங்களா? இது எப்படி உருவாகுது அப்படின்னா வடிகால் அமைப்பு இல்லாத காரணத்தால நீர்பிடிப்பு காரணமா தீங்கு விளைவிக்கக்கூடிய இந்த உப்புக்கள் நுண்புழை நுண் நுழைவு காரணமாகத்தான் மண்ணுல வந்து கீழ் அடுக்கு இருக்கு இல்லையா, அந்த கீழ் அடுக்குல இருந்து மேல் பரப்புக்கு கடத்தப்படுற அந்த காரணத்தால இந்த உப்பு மண் கார மண்ணுன்றது உருவாகுது. இந்த மண் வந்து உப்பு மற்றும் காரத்தன்மையில தான் அதிக அளவு காணப்படுது. அதனாலதான் இதுக்கு உப்பு மற்றும் கார மண் அப்படின்னு நம்ம பார்க்கப்படுது. சரி, வேதி பண்புகள் என்ன அப்படின்னா சோடியம், மெக்னீசியம், கால்சியம் மற்றும் சல்பூரிக் அமிலம் இதுல அதிக அளவில் காணப்படும். அதனுடைய தனிமைய தனித்தனிமையான ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா சிதைக்கப்படாத பாறைகள் மற்றும் சிதையுற்ற கனிமங்களை வந்து இது உள்ளடக்குனதா பார்க்கப்படுது. இத்தகைய பண்புகள் கொண்ட இந்த உப்பு மற்றும் காரையும் காரமண் எங்கெல்லாம் அதிக அளவு காணப்படுது அப்படின்னா ஆந்திர பிரதேசம் ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, பீகார், உத்தரப்பிரதேசம், ஹரியானா, பஞ்சாப், ராஜஸ்தான் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல இருக்கிற வறண்ட பகுதிகளில் இந்த கார மண், உப்பு மண்ன்றது காணப்படுது. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இதுல என்னென்ன பயிர்கள் விளைக்க ஏதுவா இருக்கு அப்படின்னா எதுவுமே கிடையாது. ஏன்னா இதுல காரத்தன்மை அதிகமா இருக்கிறதால எந்த விதமான பயிர்களும் இதுல விளைய வைக்க முடியாது. சரிங்களா? அடுத்து களிமண் மற்றும் சதுப்பு நில மண்ணை நம்ம பார்க்குறோம். இது எதனால் உருவாகுது, இதன் உருவாக்கத்திற்கு என்ன காரணமா அமையுது அப்படின்னு பார்க்கும்போது உயிரின பொருட்கள் இருந்து ஈர காலநிலை உள்ள பகுதிகளில் தான் இந்த வகையான மண் உருவாகிறதுக்கு ஏதுவாக அமையுது. இது கருமை நிறம் மற்றும் ரொம்ப காரத்தன்மை உடையதா கா பார்க்கப்படுது. சரிங்களா? மழையளவு ரொம்ப அதிகமான மழையளவும் ஈரப்பதம் கொண்ட பகுதிகளில் இந்த களிமண் வந்து அதிக அளவு காணப்படும். இதற்கு இருக்கிற ஒரு கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் என்ன அப்படின்னா பொட்டாஷ், பாஸ்பேட் இந்த எல்லா சத்துக்களுமே இதுல குறைவாக தான் காணப்படுது. இந்த மண்ணுக்குன்னு ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி இருக்கு இல்லையா, என்ன அப்படின்னா ஈரத்தன்மையுடன் இலை மக்கை கொண்டு கருமை நிறத்துல காணப்படுறது தான் இதனுடைய ஸ்பெஷாலிட்டி, இதனுடைய தன்மைன்னு நம்ம பார்க்கிறோம். இவ்வளோ தன்மையை கொண்ட இது என்னென்ன பகுதிகளில் அதிகமாக காணப்படுதுன்னா கேரளாவில், சரிங்களா, கோட்டயம் மற்றும் ஆலப்புழை மாவட்டங்கள்ல, ஒடிசா ஆலப்புழை மாவட்டங்களில் காணப்படுது. ஒடிசா, tamil nadu அதனுடைய கடற்கரை பகுதிகள், மேற்கு வங்காளத்தில் உள்ள சுந்தரவன பகுதிகள், பீகார், உத்தரகாண்ட் மாநிலத்தில் அந்த அல்மோரா மாவட்டம், இது எல்லாத்துலேயுமே இந்த சதுப்பு நில மண், களிமண் இது எல்லாமே காணப்படுது. இதுல என்னென்ன தாவரங்கள் வாழும் அப்படின்னா நெல் பயிரிடுவதற்கும் சணல் பயிரிடுவதற்கும் ஏற்ற ஒரு மண் வகையா இது பார்க்கப்படுது.
ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த மண் வகைகள், அவற்றின் தன்மைகள், அதில் இருக்கிற வேதி தன்மைகள் மற்றும் என்னென்ன பகுதிகளில் காணப்படும், அதில் என்னென்ன பயிர்கள் விளையும் என்றதை முழுமையாக தொகுத்து நம்ம பார்த்தாயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் புரிஞ்சிருக்கும் நம்புகிறோம். Thanks for வாட்சிங் this video. நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர் சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிய ஸ்கிரீனில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.